இன்று பிறந்தநாள் காணும் இனிய உள்ளங்களின் நல்ல எண்ணங்கள் வெற்றி பெற்றிட M D B Fixer சேனலின் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ இந்த வீடியோவில் Platina E S hundred இந்த வண்டியுடைய செயின் ஸ்ப்ராக்கெட் மாற்றுறது எப்படின்னு பார்க்கலாங்க. இதுதாங்க இந்த வண்டி. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா செயின் கவர் அந்த இன்ஜின் கேஸுக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன ஸ்ப்ராக்கெட்டுக்கு ஒரு சின்ன கவராக வருங்க. அதையும் ரிமூவ் பண்ணுங்கள். செயின் கவர் கட்டுறதுக்கு பத்து சைஸ் பாக்ஸ் வச்சு ரிமூவ் பண்ணிக்கலாம். மொத்தம் ஒரு நாலு போல்ட் வருங்க. இந்த நாலையும் ரிமூவ் பண்ணிக்கலாங்க. ரிமூவ் பண்ணிட்டு அந்த செயின் கவர் ரிமூவ் பண்ணிடலாம். பிளாஸ்டிக்கில் தான் இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எட்டு சைஸில் அந்த சின்ன ஸ்ப்ராக்கெட்டுக்கு எதிர்த்தாப்பில் இருக்கிற அந்த கவரை ரிமூவ் பண்ணுங்கள். ரெண்டு போல்ட்டு மேலே ஒன்று கீழே ஒன்று இருக்கும். அதையும் ரிமூவ் பண்ணிக்கோங்க. ரிமூவ் பண்ணிட்டு வெளியே எடுத்து இதை சுத்தமாக சுரண்டி க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் கூட மண் இல்லாத மாதிரி. மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா செயின் மாற்றினதுக்கப்புறம் அந்த மண் அதில் கொட்டுச்சுன்னா அந்த செயின் வந்து தேய்மானம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஃபுல்லாக இது சுத்தமாக தொடச்சி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. செயின் எந்த அளவுக்கு பாருங்கள் லூஸாக இருக்குன்னு. பேக் ஸ்ப்ராக்கெட் பெருசு பார்த்தோம்னா கூராயிடுச்சுங்க. பல்லு பார்க்கறதுக்கு கூராக நல்லா இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனால் அது பல்லு போயிடுச்சுங்க. ஃப்ரண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே ஒரு தடவை மாற்றிருப்பாங்க போலிருக்கு. ஓரளவுக்கு ஆஃப் கண்டிஷனாக இருக்குங்க. இப்போ கியரில் போட்டுவிட்டு சின்ன ஸ்ப்ராக்கெட்டில் இருக்கிற அந்த ஃபைவ் எம்எம் கீ உள்ள போல்ட்டை வந்து ரிமூவ் பண்ணுங்க. கீர் இல்லாமல் நீங்கள் ரிமூவ் பண்ணிங்கன்னா சுற்ற ஆரம்பிச்சுக்கும். அதனால் கியரில் போட்டு ரிமூவ் பண்ணால் நல்லாயிருக்கும். இந்த ரெண்டு போல்ட்டையும் கழட்டி விட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா லாக் வாஷர் ஒன்று இருக்கும். அதை ரிமூவ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதுதாங்க அந்த லாக் வாஷர். கொஞ்சம் லைட்டாக திருப்பி விட்டு வெளியே இழுத்திங்கன்னா வந்துடும். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே இருக்கும். இது வந்து இந்த ஸ்டெப்பு போயிடுச்சுன்னா புதுசாக மாற்றிக்குங்க. அதே மாதிரி சின்ன ஸ்ப்ராக்கெட் கழட்டியாச்சுங்க. இது பதினாலு டீத், அதாவது பதினாலு பல் உடையதுங்க. அடுத்தது பேக் வீல் கழட்டிக்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பேக் வீல் பதினேழு சைஸ் போல்ட்டு லூஸ் பண்ணிவிட்டு கழட்டிட்டு அடுத்து பிரேக் லிவரில் இருக்கிற, அதாவது பிரேக் ஷூவை வந்து ரிமூவ் ரிமூவ் பண்ணும் அந்த லிவரை. அதுக்கடுத்தது அந்த புஷ் அந்த ராட்லேயே போட்டு டைட் வச்சுக்கோங்க. எல்லாம் மிஸ் ஆகிடும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேவில் ஒரு சர்க்கிளிப் இருக்கும். அதை கழட்டிட்டு பதினாலு சைஸ் போல்ட் வச்சு அதை ரிமூவ் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா செயின் அட்ஜஸ்ட்மெண்ட்டை கழட்டிக்குங்க. அதை ரிமூவ் பண்ணிவிட்டு மீண்டும் அதுலேயே அந்த ஸ்டேவை கழட்டி அந்த போல்ட் அதில் போட்டுக்குங்க. இல்லைன்னா போல்ட் மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வீலெல்லாம் கழட்டிங்கன்னா அந்த நட்டெலாம் தனியாக கழட்டிங்க. இப்போ ஆக்சல் உருவிக்குங்க. ஆக்சல் உருவணும்னு ஒரு புஷ்ஷும் அந்த ஆக்சலும் வரும். அதையும் தனியாக எடுத்து வச்சுங்க, மண் படாத மாதிரி. இப்போ வீல் ரிமூவ் பண்ணியாச்சு. பிரேக் ஷூ கண்டிஷன் பார்க்கலாங்க. இது எழுபத்தஞ்சி பர்சன்ட் தேஞ்சு போச்சுங்க. ஷூவும் மாற்றணுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு திருப்பி விட்டு அந்த ரப்பர் மவுண்ட்லாம் பாருங்கள், நல்லா இருக்கணும். இது தேய்மானம் ஆகி ஆடிட்டு இருந்துச்சுன்னா வேஸ்ட். அடுத்து பேரிங் சேக் இருக்கா பாருங்கள்.
இதை எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ வந்து செயினை ரிமூவ் பண்ணுங்க. செயின் ரிமூவ் பண்ணுன்னா அதில் ஒரு லாக் நட்டு வாசர் மாதிரி இருக்குங்க. அதாவது லாக் வாசர், அது எந்த இடத்துல இருக்குன்னு கண்டுபிடிங்க. நல்லா தொடச்சி பார்த்தீங்கன்னா தெரியும். அதை அப்படியே தள்ளி விட்டு கொஞ்சம் திருப்பி விட்டு என்ன பண்ணிங்கன்னா வெளியே வந்துடுங்க. அதுக்கு அடுத்தது மேலே ஒரு வாசர் இருக்கும் இந்த மாதிரி, அதையும் கழட்டிட்டு இப்போ செயினை வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். ரெண்டாக பிரிச்சுக்கலாம். கழட்டி எடுத்தாச்சுங்க. அவ்வளோதாங்க செயின். இப்போ சின்ன ஸ்ப்ராக்கெட் போட்டு பாருங்கள். இந்த மாதிரி ஷேக் பண்ணிங்கன்னா செயின் மேலே கீழே அசையக்கூடாதுங்க, பர்ஃபெக்டாக இருக்கணும். செயின் ஓவராக தேஞ்சிருக்கு. ஸ்ப்ராக்கெட் வீல் மாற்றினதுனால கொஞ்சம் கம்மியாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு ஷேக் வந்து பார்த்திங்கன்னா முன்னும் பின்னும் ஆகக்கூடாது. ஆனிச்சுன்னா அந்த செயின் வந்து உங்களுக்கு செயின் ஸ்ப்ராக்கெட்லாம் தேஞ்சு போச்சுன்னு அர்த்தங்க. பல்லும் கூறாயிடுச்சு, சைடெலாம் தேஞ்சிருக்கு. இப்போ வந்து பெரிய ஸ்ப்ராக்கெட் கழட்டுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஷேக் பண்ணி பாருங்கள், பேரிங் கண்டிஷன் தெரிஞ்சிடும். அதுக்கு அடுத்தது இருபத்தி நாலு சைஸ் ரிஞ்ச் போட்டு இந்த ஸ்ப்ராக்கெட் நெட்டை லூஸ் பண்ணுங்கள். அடுத்து வந்து செயின் அட்ஜஸ்ட்மெண்ட்டை லூஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்ப்ராக்கெட் கழட்டுறதுக்கு அந்த செயின் அட்ஜஸ்ட்மெண்ட்டு தனியாக ஃப்ரீயாக இருக்கும். லூஸ் பண்ணிவிட்டு அந்த சக்னெட்டை கழட்டி ப்ராக்கெட் ஹப் அப்படியே வெளியே எடுத்துக்கோங்க. இந்த ஹப் இருக்கவே அந்த போல்ட்லாம் லூஸ் விட்டுக்கிட்டால் உங்களுக்கு செயின் இருக்கவே உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். வெளியே கழட்டி எடுக்கிறது கஷ்டம். இப்போ வந்து அதில் ஒரு புஷ் இருக்கும், அதை ரிமூவ் பண்ணிக்கோங்க. ரிமூவ் பண்ணிட்டு பார்த்துங்க, எல்லாமே தண்ணி பட்டு குப்பை துரு பிடிச்சிருக்குங்க. பேரிங் நல்லாவே இருக்குங்க. அந்த நட்டு டைட் வச்சுட்டு லைட்டாக தட்டினீங்கன்னா அந்த சின்ன ஆக்சல் வந்துருங்க. அது ஃப்ரீயாக இருந்துச்சுன்னா அந்த நட்டு தேவையில்லைங்க. கழட்டிட்டு கூட அப்படியே அமுத்துனா வந்துடும். இப்போ இது வந்துருச்சுங்க. இதில் ஏதாவது தேய்மானம் இருக்கான்னு பாருங்கள். இதில் எதுவும் தேய்மானம் இல்லைங்க. பேரிங் வந்து நல்லாவே இருக்குது. இதை வந்து நல்லா ஒரு ஆயில் துணியில் தொடச்சிக்கங்க. சீமனை போட்டு கழுவ வேண்டாம். இதுலேயும் ஏதாவது தகட்டல் தேய்மானம் அந்த மரம் போயிருந்துச்சுன்னா இதையும் மாற்றிக்கங்க, தனியாகவே கிடைக்கும். இப்போ இதை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த போல்ட்லாம் கழட்டணுங்க. இப்போ பெரிய ஸ்ப்ராக்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா செயின் போடுறோம் பாருங்கள், எந்த அளவுக்கு தேய்மானம் இருக்குன்னு. இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா ஓரளவுக்கு சடனாக நீங்கள் மூவ் பண்ணக்குள்ளே ஓவர் டேக் பண்ணும்போது செயின் கடை விழுந்துருங்க. அதுக்கப்புறம் பெரிய ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முன்கூட்டியே நீங்கள் இதை பார்த்து மாற்றிக்குங்க. இப்போ அந்த போல்ட்டுக்கு சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லாக் மாதிரி வாசர் இருக்கும், அதை அப்படியே நீக்கி விடுங்க. நாலு சைடும் பட்டை ஒரு உளி இருந்துச்சுன்னா வச்சு தட்டி ரிமூவ் பண்ணிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்பேனர் வச்சு தட்டலாம். ரிஞ்ச் வந்து அந்த கேப்பில் உட்காரலைங்க. மெலிசான தலை உள்ள ரிஞ்ச் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஈஸியாக உட்காருங்க. இந்த மாதிரி கழட்டத்தை விட நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல இந்த போல்ட்லாம் லூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமே செயின் ஸ்ப்ராக்கெட் வீல்லாம் கழட்டுங்க, ஈஸியாக இருக்கும். இது உங்களுக்கு பார்வைக்கு தெளிவாக தெரியணுங்கிறதுக்கோசரம் நான் லூஸ் பண்ணி காமிக்கிறேன். கீழே ஒரு கட்டையை வச்சு நீங்கள் தட்டுங்க. இந்த மாதிரி ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் நாலு போல்ட் ரிமூவ் பண்ணிட்டு அந்த வாசரை எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்ப்ராக்கெட் வந்து பார்த்திங்கன்னா தனியாக வந்துடுங்க. இது வந்து நாற்பத்தி மூணு பல்லுடையதுங்க. சின்ன ஸ்ப்ராக்கெட் வந்து பதினாலு பல்லுடையதுங்க. செயின் வந்து நூற்றி இருபது லிங்க் உடையதுங்க. இதுக்கு அதை பாருங்கள், பதினாலு டீத் நாற்பத்தி மூணு டீத்துன்னு அதிலேயே போட்டிருக்கோம். அது வெளிப்புறம் தெரிகிற மாதிரி மாட்டிக்குங்க. இந்த பாக்ஸ்லேயும் அதே மாதிரி தான் போட்டிருக்கோம். விலை வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி நூற்றி அறுபது, ஆயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்ததுங்க. பஜாஜ் ஒரிஜினல் ஸ்பேர்ஸுங்க.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா சின்ன ஸ்ப்ராக்கெட்டுக்கும் பழைய சின்ன ஸ்ப்ராக்கெட்டுக்கும் உள்ள வித்தியாசம் பாருங்கள். சைடெலாம் தேஞ்சிருக்கு, திக்னஸ் குறைஞ்சிருக்கு. பெரிய வீலுக்கு பாருங்கள், அதே மாதிரி தான். பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி தெரிஞ்சாலும் மேலே வந்து பார்த்திங்கன்னா கூராக இல்லாமல் மட்டமாக இருக்கும், அகலமாக இருக்கும். இப்போ வந்து புது செயின் போட்டு அசைச்சு பார்க்குறேங்க, கொஞ்சம் கூட சேக்கு இருக்கக்கூடாதுங்க. இது வந்து ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் ஆகுங்களாங்க. அந்த லிமிட்டுக்கு மேலே அட்ஜஸ்ட் ஆகிடுச்சுன்னா நீங்கள் வந்து செயினை தான் மாற்றிக்கிறது உத்தமம். இப்போ அந்த ஹப்பில் வந்து அந்த போல்ட்டை போட்டுக்குங்க. போல்ட்டை போட்டுவிட்டு அப்படியே அழுத்தி பிடிச்சி திருப்பி விட்டு செயின் ஸ்ப்ராக்கெட் வெளியே அந்த நாற்பத்தி மூணு நம்பர் தெரிகிற மாதிரி மாட்டிக்குங்க. மாட்டி விட்டு அந்த வாசர் வச்சு நீங்கள் அந்த போல்ட்டு போட்டு டைட் வச்சுக்கோங்க. இது வந்து பதினாலு சைஸ் போல்ட்டுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் ரெண்டு வாசர் வச்சு டைட் வைக்கும் பொழுது எதிர் எதிராக டைட் வைக்கணுங்க. பக்கத்து பக்கமாக அப்படியே டைட் வைக்கக்கூடாது. எதிர் எதிராக டைட் வைக்கும் பொழுது சரியான படிமானம் இருக்குங்க. இது கையிலேயே படிமானம் ஆகிடும், இருந்தாலும் டைட் வைக்கிறது இதுதாங்க முறை. இந்த ஃபஸ்ட்டு இந்த சைடு டைட் வைக்கிறீங்களா, அடுத்ததுக்கு அது எதிராக சுற்றி நார்மல் டைட் வச்சுட்டு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அடுத்து அந்த பல்ல கட்டையில் உட்கார வச்சு நீங்கள் சுற்றி வச்சு அந்த ஸ்பேனரில் தட்டினீங்கன்னா உங்களுக்கு சரியாக டைட் ஆகுங்க. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா டபுள் ஹேண்ட் வச்சு நீங்கள் தட்டலாம். உங்கள்கிட்ட ரிஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா தலை மெலிசா இருந்துச்சுன்னா கரெக்டாக அதில் ஸ்டெப்பில் உட்காரும், உங்களுக்கு டைட் வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. அடுத்து வந்து வீல் மாட்டிட்டு கூட நீங்கள் வந்து கியரில் போட்டுவிட்டு நீங்கள் டைட் வைக்கலாம். பிரேக் பிடிச்சிட்டு கூட டைட் வைக்கலாம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ரிப்பேர் ஃபுல்லாக டைட் வச்சிட்டிங்கன்னா அந்த கிளிப்பு வந்து டைட் வைக்கிறது வசதியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு பிளேட் வச்சு அப்படியே நம்பி விட்டு அந்த கிளிப்பை வந்து நட்டு லூஸ் ஆகாத மாதிரி அப்படியே தள்ளி விட்டுணுங்க. லூஸாக இருந்துச்சுனாலும் அதுக்கு மேலே சுழலாது. அது பேக் சைடில் போல்ட் அந்த ஹப்பில் பிடிமானம் இருக்குங்க, ஃப்ரண்ட்டில் வந்து இந்த தகரம் பிடிமானங்க. நல்லா சுற்றி வச்சு மட்டமாக தட்டிக்குங்க. அவ்வளோதாங்க இந்த ஸ்ப்ராக்கெட் வந்து டைட் வைக்கிறது. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இதோடைய பேரிங் வந்து நல்லா இருந்துச்சுன்னா பேரிங் மாற்ற தேவையில்லைங்க. அப்படி நல்லா இல்லைன்னா பேரிங் மாற்றிக்கணும். ஆறாயிரத்தி நாலு வரும்னு நினைக்கிறேன், அது கழட்டி பார்க்கல. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆக்சலுக்கு கொஞ்சம் கிரீஸ் தடவி விட்டு வெளி பக்கமும் கொஞ்சம் கிரீஸ் அப்ளை பண்ணிட்டு இந்த புஷ்ஷு வந்து பார்த்திங்கன்னா வெளி பக்கம் அகலமாக இருக்கிற மாதிரி போடணுங்க. இதை ஒரு சில பேர் அவசரத்தில் திருப்பி போட்டுருவாங்க. அப்படி போட்டுட்டா வேகத்தடையில் விழும்போது செயின் அட்ஜஸ்ட்மெண்ட் மாறிடுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த செயின் அட்ஜஸ்ட்மெண்ட்டுடைய நட்டெலாம் ரிமூவ் பண்ணிட்டு கரெக்டாக அந்த ஸ்டெப் இருக்கும் அந்த ஆக்சலில், அது கரெக்டாக உட்கார வச்சு இந்த வாட்டத்தில் அந்த செயின் அட்ஜஸ்ட்மெண்ட்டு கிளிப்பை போட்டுவிட்டு நீங்கள் அந்த சக்னட், அதாவது இருபத்தி நாலு சைஸ் சக்னட்டை டைட் வச்சுக்கோங்க. டைட் வச்சுட்டு சுற்றி பாருங்கள், ஃப்ரீயாக இருக்கணும். அடுத்து நார்மல் டைட் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ சின்ன ஸ்ப்ராக்கெட் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி அந்த பல்லுடைய எண்ணிக்கை தெரிகிற மாதிரி மாட்டி விட்டு அந்த சர்க்கிளிப்பை மாட்டி விட்ருங்க. மாட்டி விட்டு லைட்டாக திருப்பினீங்கன்னா அந்த ஹோல்ஸுக்கு நேராக செட் ஆகுங்க. இப்போ அந்த அலான் கீ போல்ட்டு போட்டு டைட் வச்சுக்கலாம். உங்கள்கிட்ட அலான் கீ போல்ட்டு கழட்டுறதுக்கு சிரமமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு கடையில் காமிச்சு இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நார்மல் போல்ட்டே கிடைக்குங்க, வாங்கிக்கலாங்க. அளவு ஒரே மாதிரியாக இருக்கிறதா பார்த்து வாங்கிக்கலாம். நீங்கள் செயின் ஸ்ப்ராக்கெட் மாற்றும் பொழுது அதையும் காமிச்சு வாங்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ கீர் மாற்றி போட்டுவிட்டு டைட் வச்சுக்கோங்க.
நல்லா ஃபுல் டைட் வைங்க. வச்சதுக்கப்புறம் இப்போ செயின் மாட்டிக்கலாம். இப்போ செயினில் இருக்கிற அந்த கிளிப்பை ரிமூவ் பண்ணுங்கள். இந்த மாதிரி கலர் தனியாகவே தெரியுங்க. அந்த லாக் பேக் சைடு தள்ளி விட்டு நம்பி எடுத்திங்கன்னா மேலே ஒரு வாசர் வரும். இதை கழட்டி விட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா கீர் நியூட்ரல் பண்ணி விட்டு முன் பகுதியில் வச்சு அப்படியே சுற்றுங்க. மேல் பகுதிக்கு அப்படியே திரும்பிக்கிட்டு வருங்க செயின். அதே மாதிரி பெரிய பல்லில் கரெக்டாக மாட்டி விட்டு கரெக்டாக ஃபிட் பண்ணுங்கள். இது ஜாயிண்ட் ஆகலை, டைட்டாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் முன்னாடி பக்கம் அந்த ஸ்ப்ராக்கெட்டை முன்னாடி பக்கம் தள்ளுங்க. இப்போ அதில் கொக்கியை மாட்டி விட்டு அந்த வாசர் போட்டு நல்லா அழுத்தி விடுங்க. ஸ்டெப்பு கண் பார்வைக்கு தெரியணுங்க. அதுக்கப்புறமே இந்த லாக் வாசர் போட்டு லாக் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கவனமாக லாக் ஆகிடுச்சான்னு பார்த்துக்குங்க. அப்படி இல்லைனா ரன்னிங்கில் மீண்டும் கழண்டுடுச்சுன்னா செயின் கழண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நடு ரோட்டில் ஏதாவது கழண்டு போச்சுன்னா உங்களுக்கு தொந்தரவு வரும். இதை மட்டும் கவனமாக பார்த்துக்குங்க. அடுத்து பேக் சைடில் இழுத்து பிடிச்சி சக்னெட் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க ஒரு லெவலாக வச்சு. அந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா லெவல் கோடு இருக்கும். இது இந்தாண்டா எவ்வளோ லெவல் கோடு வச்சுக்கிங்களோ அதே மாதிரி இந்தாண்டையும் இந்தாண்ட சைடு நீங்கள் மாட்டணுங்க. இப்போ வீலை மாட்டிக்கலாம். வீல் மாட்டுறதுக்கு முன்னாடி அதில் இருக்க க்ரீஸ்லாம் க்ளீன் பண்ணி தொடச்சி விட்டு பர்ஃபெக்டாக வீல் உட்கார வச்சுக்கோங்க. உட்கார வச்சுட்டு அந்த புஷ்ஷை மாட்டி விட்டு அந்த சைடு வந்து ஆக்சல் விடுங்க. ஆக்சல் கொஞ்சம் க்ரீஸ் தடவிக்குங்க. மண் இருந்தால் தொடச்சிட்டு அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அந்த சக்னெட் வாஷர், அதாவது செயின் அட்ஜஸ்ட்மெண்ட் போட்டு வாஷர் வச்சு டைட் வச்சுங்க. பாருங்கள், இந்த நம்பர் தான் கணக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி இங்கே அட்ஜஸ்ட் பண்ணுங்க. செயின் வந்து ஃபுல் டைட் இருக்கக்கூடாதுங்க, நார்மலாக இருக்கணுங்க. அதாவது கையில் சுற்றும் பொழுது வர வரன்னு சத்தம் கேட்கக்கூடாது. ரெண்டா பக்கமும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூன்றரை கோடு கணக்கு வருதுங்க. இந்த மாதிரி தள்ளி பாருங்கள், எந்த இடத்துலையும் டைட் பிடிக்கக்கூடாது. புது செயின் டைட் பிடிக்காது, எல்லா இடமும் ஒரே மாதிரி தான் டைட்டாக இருக்கும். ஓரளவுக்கு ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி பாருங்கள். சுற்றும் பொழுதோ இல்லை வண்டி ஓடும் பொழுதோ சவுண்டு செயின் சவுண்டு வந்துச்சுன்னா ஒரு நூல் லூஸ் பண்ணுற மாதிரி இருக்குங்க. ரொம்பவுமே உதறாத மாதிரி வச்சுட்டு நீங்கள் இப்போ பர்ஃபெக்டாக செட்டிங் ஆனதுக்கப்புறம் அந்த இருபத்தி நாலு சைஸில் அதாவது செயின் ஹப், அதாவது ஸ்ப்ராக்கெட் ஹப் நட்டை டைட் வச்சுக்கோங்க. டைட் வச்சுட்டு இப்போ ஸ்டே மாட்டி விட்டு அதையும் டைட் வச்சு அதில் கிளிப்பு மாட்டிக்கோங்க மறக்காமல். அடுத்தது பிரேக் லிவரை இருந்த மாதிரியே கரெக்டாக மாட்டிக்கோங்க. மாட்டி விட்டு நட்டு டைட் வச்சுங்க. டைட் வச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா உள்ளே அந்த மறையில் வந்து லென்த்தாக இருக்கும். அது வந்து மண் பட்டுச்சுன்னா உங்களுக்கு தொந்தரவு ஆகும். அதனால் கொஞ்சம் க்ரீஸ் கொஞ்சம் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆக்ஷனும் நல்லாயிருக்கும், திருப்பி அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. இப்போ வந்து பேக் சைடு வீலை நல்லா டைட் வச்சுக்கோங்க. டைட் வச்சுட்டு சுற்றி பாருங்கள், ஃப்ரீயாக சுற்றணுங்க. அப்படி சுற்றலைன்னா ஏதாவது சீட்டிங் சரியில்லைன்னு மறுபடியும் கழட்டி என்ன தொந்தரவு பண்ணிக்கோங்க. ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு பார்த்தா நல்லபடியாக டைட் வைங்க. அடுத்ததாக கொஞ்சம் க்ரீஸ் அப்ளை பண்ணிக்கோங்க. ஏன் க்ரீஸ் அப்ளை பண்ணணுன்னா இது செயின் கவர் போட்டு ஓட்டுற டைப்புங்க. அதனால் க்ரீஸ் அப்ளை பண்ணும்போது மண் அண்டாது. இதே வந்து பார்த்திங்கன்னா ஹெவி, அதாவது நூற்றம்பது சிசி முந்நூறு சிசி வண்டியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவுட்டரில் செயின் இருக்கணும். அதுக்கு வந்து க்ரீஸ் போடக்கூடாதுன்பாங்க. இதுக்கு க்ரீஸ் போடலாங்க. இப்போ எல்லாமே போட்டு டைட் வச்சுக்கோங்க. என்னுடைய சேனலில் இந்த சர்வீஸ் வீடியோ இல்லாமல் Enfield brake service, ஆயில் சீல் மாற்றுறது ஃபோர்க்கில், அடுத்து கார்பரேட்டர் க்ளீன் பண்ணுறது, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஃபோர்க் ஆயில் மாற்றுறது, ஆர்ஓ சர்வீஸ், எலக்ட்ரிக்கல் வீடியோஸ், இன்னும் பிவிசி பைப் கம்பெனி சம்மந்தப்பட்ட வீடியோஸ், வீட்டு உபயோகப் பொருட்கள் சர்வீஸ் வீடியோஸ்னு எக்கச்சக்கமாக அப்லோட் பண்ணியிருக்கேன். எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் போய் பாருங்கள். இப்போ ஸ்மூத்தாக சவுண்ட் இல்லாமல் அற்புதமாக வண்டி ஓடுதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.